வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. மின்சார வாகனங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் நோக்கில் தமிழக அரசு ஒரு முக்கிய விடி முடிவை எடுத்துள்ளது. அனைத்து வகை பேட்டரி வாகனங்களுக்கும் வழங்கப்படும் நூறு சதவீத வரி விலக்கை மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு நீட்டித்துள்ளது தமிழக அரசு. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அல்லாத அனைத்து மின்சார வாகனங்களுக்கும் இந்த சலுகை பொருந்தும். இது மின்சார வாகன உற்பத்தியாளர்கள் மற்றும் பிற தொழில் பங்குதாரர்களின் நீண்டகால கோரிக்கையாகும். சென்னையை பொறுத்தவரை மெரினா கடற்கரை பார்க்கிங், பெசன்ட் நகர் கடற்கரை பார்க்கிங், மயிலாப்பூர் நாகேஸ்வரராவ் பூங்கா, அண்ணா நகர் போகன்வில்லா பூங்கா, தேனாம்பேட் செம்மொழி பூங்கா, டி நகர் விளையாட்டு மைதான பார்க்கிங், டி நகர் சோமசுந்தர பூங்கா, அம்பத்தூர் மங்கள் ஏரி பூங்கா, பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோயில் பார்க்கிங் இது போன்ற முக்கிய பொது இடங்களில் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் அமைக்க போகிறாங்க. ரிலாக்ஸ் எலக்ட்ரிக் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் தமிழ்நாடு பசுமை ஆற்றல் கழகம் லிமிடெட் உடன் இணைந்து இந்த நிலையங்களை அமைக்கிறது. இது ஒரு சூப்பரான புத்தாண்டு பரிசாக தமிழக வாகன ஓட்டிகளுக்கு அமைந்துள்ளது. அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு வரி கிடையாது இவி வாகனம் வாங்குபவர்களுக்கு.